வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றைய தினம் எல்லாருமே எக்ஸாம் எழுதியிருப்போம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் எக்ஸாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட் எல்லாருக்குமே வந்துட்டு mail வந்து ரிசீவ் ஆகலை. நார்மல் மெசேஜாக தான் வந்துட்டு அந்த லிங்க் மூலியமாக தான் நம்ம ஓப்பன் பண்ணி போகும்போது மெசே எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தது. எந்த வித மெயில்ஸும் வந்துட்டு நிறைய பேருக்கு மெயிலில் எதுவும் வரல. வந்த மெசேஜில் இருக்கிற லிங்க் வச்சு தான் எல்லாருமே எக்ஸாம் எழுதியிருக்காங்க. எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிராஃபிக் சோர்ஸ் இருந்தது. அதாவது எல்லாருமே ஒரே டைமில் அட்டன் பண்ணுறதாலையோ என்னவோ தெரில, ரொம்ப நெட்வொர்க் ப்ராப்ளம் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருந்தது. சில பேர் நிறைய பேர் சொன்ன வரையும் ச லாஸ்ட்டு வரையும் போகாமல் ஒரு பத்து கொஸ்டின்ஸ், மொத்தம் வந்து ஐம்பது கொஸ்டின்ஸ், அதில் இங்கிலீஷ், மேக்ஸு ப்ளஸ் வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு அட்டன் பண்ணாமலே, அதாவது ப்ரொசீஜர் நமக்கே அந்த எக்ஸாம் எழுதும்போது ஒரு சில பதட்டங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் போயிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக டக்கு டக்குன்னு ஃபில் பண்ணாமலே சப்மிட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் குரூப்பில் சொல்லியிருந்தாங்க. ஸோ கரெக்டாக ஃபஸ்ட்டுமே வந்துட்டு அந்த பேஜ் ஓப்பன் ஆகவே நிறைய பேருக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் ஆனதுக்கப்புறமும் அன்வான்டாக சில மெசேஜ், அதாவது எப்படின்னா அந்த ஆட்ஸ் மாதிரி வர்றது, அது மாதிரி சில எரர்ஸ்லாம் இருந்தது. அதையும் தாண்டி ஒன்று ஒரு மணிக்குள்ளே கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதான் ஒன் ஹவர் தான், பதினோரு மணி டு பன்னெண்டு மணி தான் இருந்தாலும் எங்கள் சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு மணி வரையும் டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேலேயும் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணுற விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ள விட மாட்டாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒரு சில பேருக்கெலாம் மூணு மணி ஆணிச்சு முடிக்கிறதுக்கு, நாலு மணி ஆயிடுச்சு முடிக்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டு தான், அது நெட்வொர்க் இஷ்யூனால தான். அது எப்படின்ட்டு எங்களுக்கு சரியாக தெரில. எங்களுக்கு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா கரெக்டாக ஒன் ஹவர் தான் எக்ஸாம், லெவன் டு டுவெல்னால் நீங்கள் ஒரு ஒன் ஓ கிளாக் வரையும் வேணால் டைம் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கறது வந்துட்டு நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுமே நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி எல்லாருமே எக்ஸாம் எழுதி முடி எல்லாம் முடிச்சிருப்பீங்க நல்லபடியாக அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம். அடுத்த கட்ட ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் இருந்திருக்கும் அப்படிங்கிறது எழுதின எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விதமான கொஸ்டின்ஸ், ஏன்னா ஒரே மாதிரி கொஸ்டின்ஸ் இல்லை. இப்போ மற்றவங்களுக்கு ஈஸியாக தெரியாது, எனக்கு கஷ்டமாக தெரியலாம், எனக்கு கஷ்டமாக இருக்கிறது மற்றவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமாக தெரியலாம். ஸோ அப்படி தான் எல்லாருக்கும் வெவ்வேறு கொஸ்டின்ஸுங்கிறதால யாராலையுமே எதுவுமே அனலைஸ் பண்ண முடியலை. ஸோ அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ உங்கள் நீங்கள் எழுதின எக்ஸாம்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் எப்படி ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருந்ததா இல்லை நார்மலானதாக தான் இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. இப்போ எக்ஸாம் முடிச்சிட்டோம். அடுத்த கட்ட ப்ராசஸ் என்னென்னா, இதில் வந்துட்டு செலக்டான கேண்டிடேட் லிஸ்ட்டு தான் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மார்க்ஸ்லாம் வந்துட்டு சொல்லுவாங்கங்கிறது சந்தேகம். மார்க்லாம் இதில் எதுவுமே பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுவுமே இன்ஸ்ட்ரக்ட் பண்ணல இல்லையா? ஸோ அதனால் கேண்டிடேட் லிஸ்ட்டு யார் யார் செலக்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் ஒரு லிஸ்ட்டாக வெளியிட்டு அடுத்த கட்டத்துக்கு அவங்கள ரெடியாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்னைக்கு இல்லை நாளைக்கு, இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு கட்டாயம் அடுத்து என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திடுவாங்க. ஸோ எல்லாருமே சேனலில் ஃபாலோ பண்ணிக்கிட்டுருங்க. உங்களோட குரூப்பில் எப்போவும் அப்டேட்டாக இருங்க. ஐடிகேன்னா அதுக்கு ஒரு குரூப் கம்பல்சரி இருக்கும். அந்த குரூப்பை எப்போவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. வரக்கூடிய மெசேஜை கட்டாயம் பாருங்கள். வரக்கூடிய மெயில்ஸை கட்டாயம் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எது எதுக்கும் நம்ம டைம் செலவு பண்ணுறோம், நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய டைமில் நம்ம போயிட்டு அதை வந்துட்டு விட்டுறக்கூடாது. அதனால் வரக்கூடிய மெயில்ஸ் அண்ட் மெசேஜ் எல்லாத்தையும் கவனமாக பாருங்கள். குரூப்பில் அப்டேட்டாக இருங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் மெசேஜை கவனிக்கல, திரும்ப எழுத முடியுமா, வாய்ப்பு வருமான்ட்டு. ஆனால் சாரி சிஸ்டர், அவங்க தெளிவாகவே சொல்லிட்டாங்க, மெசேஜை நான் பார்க்கல கவனிக்கல அப்படிங்கிற காரணத்தெல்லாம் சொல்லவே கூடாது. திரும்ப உங்களுக்கு எந்த வித மெசேஜும் ரிசீவ் ஆகாது. ஸோ வரக்கூடியதை கவனமாக பார்த்து நீங்கள் தான் அட்டன் பண்ணிக்கணும். அதுக்கு நாங்கள் எந்த விதத்துலையும் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு செகண்ட் சான்ஸ் கொடுப்பாங்களாங்கிறதெல்லாம் தெரியலை. ஸோ வரக்கூடிய வாய்ப்பை நம்ம தக்க வச்சுக்கணும். நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அடுத்த விஷயம், அதை நம்ம அட்டன் பண்ணிடணும் கண்டிப்பாக. அதனால் வரக்கூடிய மெசேஜை கவனமாக பார்த்துக்கிட்டு இருங்க. மெயில்ஸை செக் பண்ணுங்கள், அப்பப்போ அப்பப்போ குரூப்பில் அப்டேட்டாக இருங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். அடுத்த ப்ராசஸ் என்னென்னா, எப்படி இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்குள்ளே அடுத்து என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத அவங்க தரப்புலேருந்து தெரியப்படுத்திடுவாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டிகிரி முடித்தவங்களுக்கெல்லாம் கிடையாதுங்களா, இந்த எக்ஸாம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சிஸ்டர், கம்ப்யூட்ரு பேஸ்டாக முடித்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி டிகிரி நார்மல் தமிழ் இங்கிலீஷ் முடித்தவங்களுக்கும் மெசேஜ் ரிசீவ் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த பார்க்காதங்காட்டியும் அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. ஸோ அது உண்மையாக என்னன்ட்டு தெரில, ஒரு வேளை ரூமராக கூட இருக்கலாம். அவங்க சொன்னது என்னென்னா, கம்ப்யூட்டர் பேஸ்டு டிசிஏ முடித்தவங்களா இருக்கட்டும், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்களா இருக்கணும், அது மாதிரி உள்ளவங்க தான் நமக்கு தேவை. அதனால் அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து தான் அவங்களுக்கு தான் மெசேஜ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எதுக்குமே மனம் தளர வேணாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இது இந்த இந்த ஃபீல்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்கன்னா, ஸ்டார்டிங்கில் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், எழுத்தறிவு திட்டமாக இருக்கட்டும், இக்யூஎஸ்சியாக இருக்கட்டும், அந்த ஃபுட் இதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு இதில் உள்ளவங்கள தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் டெம்ப்ரரி, அப்பப்போ என்னென்ன தேவையோ தமிழ்நாடு அரசுக்கு இது வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாடு அரசுலேருந்து பண்ணல, வேறு ஒரு நிறுவனம் தான் எடுத்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதையும் அவங்க த கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாத்துக்குமே நம்மளை வந்துட்டு பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிங்கும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்கீமுக்கும் நம்மளை கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால் நீங்கள் எதையும் யோசிச்சுட்டு இருக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஆதார் ஸ்கீம் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் எடுத்திருந்தாங்க, ஒரு குறிப்பிட்ட பேரை தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போவுமே வந்துட்டு மற்றவங்களாம் என்ன நமக்கெலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் எங் எங்கள் இந்த சைடு எங்கள் சைடில் உள்ள குரூப்லேயுமே நிறைய கான்ட்ரவர்சி மாதிரி போயிட்டு இருந்தது. அப்படிலாம் கிடையாது. நம்மளை எல்லாத்துக்குமே எல்லா ஸ்கீம்ஸ்க்குமே, அதாவது அவங்களுக்கு எவ்வளோ ஆட்கள் தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க, அவ்வளோதான். மொத்தமாக இது பண்ணிவிட்டு நமக்கு ஒரு இடத்துக்கு நூறு பேர் தேவைன்னா அவ்வளோதானே எடுக்க முடியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஸ்கீமுக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் யாருமே மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரி பண்ணிக்க வேணாம். அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்கீமுக்கு கட்டாயம் நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்திருக்கு நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாருமே மன வருத்தப்பட தேவையில்லை. தயவு செஞ்சு யாரும் அப்படிலாம் எதுவும் யோசிக்க வேணாம். அடுத்தடுத்து நிறைய ஸ்கீம்ஸ் அவைலபிளாக இருக்கும், அதுக்கெல்லாம் கட்டாயம் நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. ஸோ அப்புறம் வந்துட்டு இந்த செகண்ட் லிஸ்ட், அதாவது இந்த ஆதார் ரிலேட்டடாக வந்துட்டு இப்போ எக்ஸாம் போயிட்டுருக்கும் போதே சொன்னது வந்து என்னென்னா, நான் வந்துட்டு மெசேஜை கவனிக்கல, அந்த லிங்க் எனக்கு ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க, நான் அப்போதைக்கு அட்டன் பண்ண முடியல, அடுத்த நாள் வந்துட்டு செஞ்சேன், ஆனால் வந்துட்டு அந்த லிங்க்கே எனக்கு ஓப்பன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் குரூப்பில் சொன்னாங்க. ஸோ அது மாதிரி நமக்கு அந்த ஸ்பெசிஃபைடாக அந்த டைம் முடிஞ்சிடுச்சுனாவே அவ்வளோதான், அது முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அதை அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறதான் கிடையாது. ஃபஸ்ட்டே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதும் அதுதான், வந்திருக்க டேட்டை கரெக்டாக பார்த்து டைமிங்கை கரெக்டாக பார்த்து நீங்கள் எக்ஸாம் எழுதணும். எங்கள் சைடில் இங்கே இந்த சொன்னது எல்லாமே இதுதான், வந்த டைமை பார்த்து நீங்கள் தான் கரெக்டாக எக்ஸாம் எழுதிக்கணும், நீங்கள் தான் அதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி, நாங்கள் கிடையாது. நீங்கள் இது மாதிரி நான் மறந்துட்டேன், கவனிக்கல, பார்க்கல சார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எங்கள்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. அது உங்களோட பொறுப்பு தான். நீங்கள் அதை விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து உங்களுக்கு சான்ஸ் எதுவும் கிடையாது, அது அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மெசேஜ் வந்ததை நான் கவனிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது முழுக்க முழுக்க நம்முடைய தவறு தான். அதுக்கு திரும்ப வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிய திரும்ப வருங்கிறது தொண்ணூறு சதவீதம் சந்தேகம்தான். அப்போ அதையும் தாண்டி வந்ததுன்னா நல்ல விஷயந்தான், நடந்ததுன்னா சந்தோஷம்தான். ஸோ அதனால் மெசேஜ் வரல அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம யோசி யோசிச்சு யோசிச்சு ரொம்ப டிப்ரெஷன்லாம் ஆக வேணாம். அவ்வளோ பெரிய இதெல்லாம் இது கிடையாது. ஏன்னா நான் ஒரு ரெண்டு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு பேசின மாதிரி பேசியிருந்தாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது சிஸ்டர், இன்னும் நிறையவே இருக்குது, இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம எல்லாத்துலேயும் எல்லா ஸ்கீமுக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இது நமக்கு கிடைக்கல, பொதுவாகவே இதுன்னு இல்லை, லைஃப்லேயே இருக்கட்டும், நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் நமக்கு கிடைக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பாசிட்டிவிட்டியாக நினைக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நமக்கு அது கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடாது. ஸோ எக்ஸாம் எழுதுனவங்க வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் கம்பல்சரி அடுத்த கரெக்டாக லிஸ்ட்டு செலக்ட் ஆனவங்களுக்கு போட்டுருவாங்க. இது மட்டும் நமக்கு ஃபைனல் கிடையாது. ஸோ அடுத்தடுத்து இன்னும் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வெயிட் பண்ணுவோம். அடுத்து என்னங்கிறத நம்மளோட சேனல்லையும் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் ரிசீவ் ஆச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குற மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்ததுனால நம்ம சேனல்லையும் நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாளை இன்று இல்லைன்னா நாளை வந்துட்டு சொல்லிவிடுவாங்க அடுத்து என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத. அது வந்துட்டு ஆஃப்லைன் மோடா ஆன்லைன் மோடில் பண்ணுமா அந்த எக்ஸாம் அப்படிங்கிறதுலாம் தெரியலை.
ஏன்னா இந்த ஆதார் ஒர்க்காக இருக்கட்டும், நிறைய பேருக்கு மெசேஜ் வந்தது, நிறைய பேர் மெயில்ஸ் போயிட்டு அட்டன் பண்ணி எழுதுனாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு ஒரு பிளாக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போதும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் எடுத்தாங்க. அது மாதிரி இந்த எக்ஸாமும் எல்லோரும் எழுதியிருக்கோம். இதில் அவங்களுக்கு எவ்வளோ பேர் தேவையோ அவங்கள மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதுவும் இது மட்டும் இந்த ஃபஸ்ட்டு எழுதின எக்ஸாம் சும்மா ஒரு நம்ம எலிஜிபிளா அப்படின்னு தெரிஞ்சிக்க தான். பட் ஃபைனல் டிசிஷனுக்கு இன்னொரு எக்ஸாம் இருக்குது, அதை எழுதி நம்ம செலக்ட் ஆனால் மட்டும்தான் அதுலேயும் அவங்களுக்கு எத்தனை பேர் தேவையோ அவங்கள மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் இது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் இதில் மூழ்கிடாதீங்க. இது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாகவும் இருக்காதிங்க. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்ப்போம். நமக்கானது கிடைக்கும்போது கட்டாயம் கிடைக்கும். கிடைக்க வேண்டியதை யாராலையும் யாராலையும் தடுக்கவும் முடியாது. கடவுள் நமக்கு கொடுக்கணும்னு நினச்சாருன்னா கட்டாயம் அது எந்த வழியிலையாவது நம்மளுக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்க வேணாம். கிடைச்சவங்க இந்த வேலை மட்டும்தான் நமக்கு அப்படின்னு யோசிக்க வேணாம். இதில் வந்துட்டு அவங்க எத்தனை பேர் எடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஹோப் நம்ம வந்துட்டு நல்லா நம்மளோட வேலையை கரெக்டாக பண்ணுவோம். அதுக்கு மேலே நமக்கு மேலே உள்ளவங்க அதெல்லாம் பார்த்துப்பாங்க. ஸோ யாரும் எதுக்கும் வருத்தப்பட வேணாம். வராதவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. வந்தவங்க நல்லபடியாக எக்ஸாம் எப்படி அடுத்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ ஃபைனலாக எத்தனை பேர் தேவையோ அவங்க அதை தான் அவங்க எடுக்க போகிறாங்க. ஸோ எக்ஸாம் எழுதாதவங்க ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இதுதான். ஏன்னா அந்த சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணுறது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஃபைனலே கிடையாது. இதை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், காத்திருப்போம், நல்லதே நடக்கும். இன்று இல்லைனா நாளைக்குள்ளே கட்டாயம் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத சொல்லிடுவாங்க. சொன்னாங்கன்னா நம்ம சேனலில் நானுமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இந்த itk ரிலேட்டடாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.